வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று எதிர்பார்த்தபடியே நீங்கள் எங்கே சுற்றினாலும் தலைகளாக நின்னாலும் ரெண்டாம் நம்பர் வராமல் போகாதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. எப்படிங்க நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா, எனக்கு எப்படி சுற்றினாலும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் வரணும், வராமல் போகவே போகாது. அதைத்தான் நான் கனெக்ட் பண்ணேன். என்ன நான் கனெக்ட் பண்ணேன்னா, கண்டிப்பாக வந்து அஞ்சு மூணு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும், இதை தாண்டி வராதுன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு இங்கே வந்துச்சு. என்ன கணக்குலங்க நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, அங்கே பாருங்கள், அஞ்சு மூணு ரெண்டு, ஓகேவா? இது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம், அதான் நடந்துச்சு. அதே மாதிரி நமக்கு சூப்பரான ஒரு மேட்சிங், சூப்பரான ஒரு நம்பர் தான். சரிங்களா? நம்ம கனெக்ட் பண்ண மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கிடச்சி. நம்ம ரெண்டு நாளாக சொன்னால் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா நமக்கு ரெண்டு போர்டுலையுமே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. அதுலேயும் குறிப்பாக நம்ம என்ன சொன்னோம்னா, பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தாங்க, ரெண்டாம் நம்பர் தாங்க வரணும், எனக்கு வேறு எதுவும் வராதுங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக கிடச்சிது. நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் நமக்கு அது வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? ஏன்னா மாத கடைசியில் நமக்கு தெரியும் நமக்கு வந்து என்னென்ன நம்பர்லாம் மேட்ச் ஆகும் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி நாளைக்கு வந்து பாருங்கள், இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் செட் ஆயிருக்கா? இப்போ பாருங்கள், சி போர்டில் எடுக்காமலே விட்டுருவாங்க. ஆனால் ஒன்பதாம் நம்பர் பாருங்கள், இப்போ தொடர்ச்சியாக பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு மூணு மூணு டைம் ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ இதோட நின்றுங்களா இல்லை, நாளைக்கு மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? நாளையை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒன்பதாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். நாளையை பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள் அப்படின்னா முப்பத்தி ஒன்று சம்ருதியினோட குழுக்கள், அதே மாதிரி எஸ்எம் உடைய பதினேழாவது குழுக்கள். சரிங்களா? இப்போ போன வாரம் நமக்கு என்னங்க கொடுத்தாங்க? பதினேழு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, அதுதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் சொல்கிறோம். இந்த வாரம் இன்னமும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாத கடைசிங்கிறதுனால இந்த ஒரு ட்ரா தான் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது மாதம் ட்ரா தான் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இதை விட பெஸ்ட்டு மாத கடைசியாக கடன் கண்டிப்பாக ஒரு வின்னிங் நம்ம எடுத்துருவோம். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நான் அந்தளவுக்கு தான் கொண்டு வரேன். எப்போயுமே மாதத்தில் ஃபஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு ட்ரா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி கடைசியில் ஒரு நாலஞ்சு ட்ரா கண்டிப்பாக நம்ம எப்படி அடிச்சு பிடிச்சாச்சும் வின்னிங் நம்பர் கொண்டாந்து கொடுத்துருவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். சரிங்களா? அதில் நீங்கள் மாற்றமே இல்லை. அது மாதிரி இந்த வாரத்துலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. நமக்கு அறுநூற்றி இருபத்தி எட்டுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் சம்ருதியில் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இல்லையா? ஒன்பது ரெண்டு மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தான் போன வாரம் சம்ருதியில் நமக்கு கொடுத்தாங்க. அது மாதிரி நமக்கு இந்த வாரமும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு டபுள்ஸு. நம்ம நேற்றே அதான் எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக ஓரளவுக்கு டபுள்ஸ் ஆடுவாங்கன்னு அடிச்சிட்டாங்க. அதே தான் டபுள்ஸ். சம்ருதி கருணியாவை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் ஆட மாட்டாங்கன்னு நினச்சோம், பட் ஆடிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர். ஏன்னா நேற்றே போன வாரமே ரெண்டாம் நம்பர் வந்துச்சுங்க. அதனால தான் நான் சொன்னேன், போன வாரம் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, இந்த வாரமும் ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நாலு ரெண்டுங்கிறதுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அசால்ட்டாக வரும்னு எதிர்பார்த்தா ரெண்டாம் நம்பரும் நமக்கு சூப்பராக கிடச்சிது. அதுலேயும் நம்ம வந்து ஒரு போர்டு கொடுத்தா ரெண்டு போர்டுமே ரெண்டாம் நம்பர் வச்சு நமக்கு கலக்கியிருந்தாங்க.
சூப்பராக வரும்னு எதிர்பார்த்து அதான் நடந்தது. அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு சமிருதியினுடைய நமக்கு பதினேழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. எஸ்எம் உடைய பதினேழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன வருதுன்னா, எனக்கு இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஒன்பது ரெண்டு அப்படிங்கிறது சி போர்டில் வந்துருச்சு. சி போர்டில் வந்து ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற அந்த நம்பர் நமக்கு வந்துருச்சு. இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி திரும்ப ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது ஆடினாங்கன்னா நமக்கு மறுபடியும் பெனிஃபிட் தான். என்னங்க இன்றைக்கி என்னங்க இப்போ வரும் பெனிஃபிட்டுங்கிறீங்களா? இதே மாதிரி நம்பர் நமக்கு ஏற்கனவே ஆடிக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது ஏற்கனவே நமக்கு இங்கே ஒரு நம்பர் ஆடிக்கிறாங்க. இங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிறாங்களே, அங்கே ஆடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இரநூத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஆடிக்கிறாங்க. அதே இரநூத்தி இருபத்தொம்போது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு அடிக்கிறாங்க. சரிங்களா? இப்படி பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு அடிக்கிறாங்க. இந்த நம்பர் வந்து புதுசாலாம் ஒன்று புதுசாக இவங்களாம் கண்டுபிடிச்சலாம் ஒன்றும் வைக்கல. ஏற்கனவே இங்கே உள்ளே இருந்த நம்பர் எடுத்து திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இரநூத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ஒன்பது, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே சேம் மெத்தடு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு நம்பரை மட்டும் ட்விஸ்ட் பண்ணி ஆடினாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னெல்லாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மறுபடியும் கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது ஒரு சில நம்பர். அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு போன வாரம் கொடுத்தாங்களே சம்ருதி இல்லை தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் நமக்கு சம்ருதி என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் ஒன்பது நம்பர் இருக்குது. அதுக்கு அடுத்த வாரம் பாருங்கள் மேலே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, அதுலேயும் ஒன்பது நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், இதில் மட்டும்தான் நமக்கு தொள்ளாயிர ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதுன்னு இருக்குது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு ட்ரா கொடுத்ததில் நாலு ட்ராவிலையும் நமக்கு ஒன்பது நம்பர் இல்லாமல் ஆடவே இல்லை. அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு தான் ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் நான் என்ன நேற்று என்ன சொன்னேன், ரெண்டாம் நம்பர் அதே கணக்கில் தான் கொடுத்தா அதே மாதிரி மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு என்ன தான் வருது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா, மூணாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகணும். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக மூணாம் நம்பருங்கிறது வரல. எங்கே வந்திருக்கு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் எங்கே எத்தனாம் தேதி, பன்னெண்டாம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ எத்தனை நாள் ஆச்சு, இருபத்தி ஒன்றாம். அப்போ வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தம் பதினேழு பதினெட்டு நாளைக்கு பக்கமாக ஆகிப்போச்சு இல்லையா? அப்போ நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு ஆடக்கூடிய நம்பரில் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம நேற்றே நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஜீரோவுக்கு ரெண்டுன்னு ஆடுனாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க. அது ஒரு அஞ்சு நாள் தான் இருந்துச்சு, அதுவே அது வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேருந்து நமக்கு வந்து என்ன எடுத்துட்டாங்க, ரெண்டாம் நம்பருங்கிறது இப்போ சுத்தமாகவே இல்லை. இனி வந்தால் இனி வந்து மூணாம் நம்பர் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக இன்னையோட சேர்த்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ப்ளஸ் அது போக வந்து ரெண்டுக்கு மூணுங்கிறது நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க இந்த மாதம்.
ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு ரெண்டுங்கிறது நிறையா கொடுத்துருக்காங்க. அது மாதிரியான ஆட்டம் நமக்கு நாளைக்கு நாளைக்கு வரணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் நாளைக்கு மூணாம் நம்பரை தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அது அடிப்படையிலேயே நமக்கு மேட்ச் ஆகுற நம்பராக தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்னங்க வரலாம், அஞ்சாம் நம்பர் வரும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரும்? அஞ்சாம் நம்பர் நமக்கு அதாங்க, வேறு வேலையே இல்லையே. அஞ்சாம் நம்பர் என்ன இருக்குது இங்கே? அஞ்சாம் நம்பர் இந்த மாதத்தில் வந்து நமக்கு எங்கே வந்துச்சு? கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபது ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. இப்போ வந்து நமக்கு என்ன பத்து ரூபா ஆகி பதினோரு ரூபா போகுது. அப்போ நமக்கு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு இன்னும் வரல. அப்போ அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பர் வருது. அப்போ நம்ம ஏ போர்டில் மூணு அஞ்சுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். நேற்றே நம்ம சொல்லியிருப்போம் எண்பது சதவீதம் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் கொடுத்தோம். அதே தான் வந்துச்சு பார்த்தீங்களா? டபுள் டூ வந்து ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. நான் என்ன கொடுத்தேன்? ஒன்பது ட ரெண்டு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லை நாலாம் நம்பர் வரணும். அதில் வந்து ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அழகாக வந்துருச்சு. இல்லை எப்படி இருந்தாலும் ம் நம்ம கொடுத்தது அதான் கொடுத்தேன். கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது ஓப்பனாக. ஏங்க தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக வந்துச்சு, நான் ரெண்டாம் நம்பர் ஏன் அப்படின்னு நம்பினேன் அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நமக்கு இந்த ஆட்டத்தில் வரணுங்கிறது ஒரு தீர்க்கமாக தெரிஞ்சுது. ஒரு நம்பர் தீர்க்கமாக தெரியுதுன்னா அது கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஒரு சில நம்பர்கள் தீர்க்கமாக இது வரும் அப்படிங்கிற நம்பர் தெரியும், தெரியாமல் நம்ம ஆடுறதே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரெண்டுக்கு ஆறு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் எல்லாமே ரெண்டாம் நம்பர் தான் இல்லையா? மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் எப்படின்னு எடுத்திங்கன்னா எது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து ஆறாம் நம்பர் தான் வரும். அதே தான் நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக என்ன வரும்? ஆறாம் நம்பர் தான் வரும். அப்போ ஆறாம் நம்பருக்கான பெனிஃபிட் சாய்ஸுங்கிறது நாளைக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அதில் அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆறாம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், என்னங்க நீங்கள் ஒன்பதாம் நம்பரையும் கொடுக்குறீங்க ஆறாம் நம்பரையும், நீங்கள் ஆல் போர்டு கவனமாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் கவனமாக பாருங்கள், அதுதான் உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு நம்பர் கொண்டு வரோம்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம ஒரு முன்கூட்டி முன்கூட்டியே முடிவு பண்ணிடுவோம். அதை பிரிச்சுருவோம் நம்ம. எது உங்களுக்கு கர அதாவது எது உங்களுக்கு வந்து நம்முடைய இந்த பேட்டர்ன் அடிப்படையில் எந்த நம்பர் வருது, கணக்கில் எந்த நம்பர் பலமாக இருக்குது, இந்த ரெண்டு இதையும் தனித்தனியாக பிரிச்சுருவேன். அதை பிரித்து தான் உங்களுக்கு எந்த நம்பர் அதிகமாக பலமாக இருக்குது, இதில் பெண்டிங் நம்பர் எத்தனை பர்சன்டேஜ் பெண்டிங்கில் இருக்குது, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருமா, அது முதல்ல முக்கியம். நம்ம என்ன சொல்கிறோன்னா எல்லா நம்பருக்கு எல்லா நம்பரும் வந்துருமானா வராது. ஒரு குறிப்பிட்ட நம்பர்களுக்கு இந்த குறிப்பிட்ட நம்பர் தான் ஆடுவாங்க. அதுவும் அந்த மாதத்தில் இது பெனிஃபிட்டாக இருக்கணும். அந்த மாதத்தில் அதை ஆடிக்கிறாங்க அப்படின்னா அது வரும், அப்படி இல்லைன்னா வராது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த நம்பருக்கு இந்த நம்பர் சாத்தியக்கூறாக இருக்குமா, இல்லை இந்த மாதத்தில் இந்த நம்பர் ஆடுவாங்களா, இந்த கம்பெனிக்காரங்க இந்த நம்பர் ஆடுவாங்களா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் கொடுக்குற தவிர சும்மா ரேண்டமாக வந்து கொடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது தப்பு. அப்படி கொடுத்தா வரவே வராது. ஒரு நாளைக்கு வின்னிங் எடுக்கலாம், ரெண்டு நாளைக்கு வின்னிங் எடுக்கலாம்.
வேஸ்ட்டு. அப்புறம் வந்து நம்ம மறந்து போயிடுவோம். நம்ம வந்து சுயமாக ஆக்டிவாக வந்து நான் தான் சொல்கிறேன், எப்போயுமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அன்சோல்டு நம்பரை கூட நம்ம ஏன் கொண்டு வரேன் அப்படின்னா அதுதான் வந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அதை அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு உத்வேகமாக இருக்கும். சும்மா நம்ம எடுக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா அது இப்படி இப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் அதை மாற்றிக்கிங்க. எப்போயுமே என்ன என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எடுக்கணும்னா ரொம்ப தீர்க்கமாக இறங்கி நீங்கள் வேலை செய்யுங்க. கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் சொல்ல முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கும். கண்டி கிடைக்காம போகாது. உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்காம போகாது. அப்போ வந்து நீங்கள் அதை அதிர்ஷ்டமாக பார்க்க வேண்டியதில்லை. என்னுடைய உழைப்பு நான் எடுக்கிறேன், அவ்வளோதான். முடிஞ்சா நான் சொல்கிறது? அதிர்ஷ்டத்தை யாரும் முட்டாளுங்க தான் நம்புவாங்க, சரிங்களா? நம்ம முயற்சியை நம்பினோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம். அதனால் நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு லக்கை பேஸாக வச்சு நான் கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கும், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? இன்றைக்கி எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், ஏதாவது கஷ்டப்பட்டு இல்லை ஒரு பத்து நாளைக்குள்ளே வேணும், இல்லை ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே வேணும், ஒரு நாலு நாளைக்குள்ளே வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தேடி கண்டுபிடிங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். பத்து ட்ரா உங்களுக்கு ஒரு கணக்கு வச்சுங்க, பத்து ட்ராக்குள்ளே இந்த அமௌண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற இந்த கணக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும், எடுக்க முடியாமல் போகாது, சரிங்க? அதுக்கான உழைப்பாக போடுறீங்களா, அதுக்கான முயற்சி செய்கிறீங்களாங்கிறத ரொம்ப முக்கியமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நான் ப்ளே பண்ணுற எல்லாருக்கும் சொல்கிறது அதெல்லாம் என்ன விஷயம்னா அதான், நீங்கள் உங்களுடைய முயற்சி போட்டிங்கன்னா கட்டாயமாக ஜெயிக்காமல் போகவே முடியாது. ஏன்னா அதில் உங்கள் உழைப்பு இருக்குது, உழைப்புக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு இத்தனை நாளைக்குள்ளே இந்த அமௌண்ட்டு நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த நாளுக்குள்ளே இவ்வளோ அமௌண்ட்டு வேணும், இந்த அமௌண்ட்டை நான் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத கவனம் வச்சு நீங்கள் பார்த்து செஞ்சிங்கன்னா முக்கால்வாசி பேர் அப்படி தான். நீங்கள் ஏதோ ஏனோ தானோ சும்மா ஹாப்பினஸுக்கு போடுறதா இருந்தால் விட்ருங்க. நீங்கள் எனக்கு வின்னிங் வேண்டாங்க, சும்மா ஹாப்பினஸாக நம்ம போட்ட நம்பர் வந்தால் போதுங்க, ரெண்டு நம்பர் வருதா போதுங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரா வருதா, ஒரு நம்பர் வருதா போதுங்க, மாதத்துக்கு ரெண்டு வருதா போதும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப ப்ரொஃபஷனாக ஆடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு கெஸ்ஸராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு பிளேயராக இருந்ததுனால சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஆறாம் நம்பருங்க, ஒன்பதாம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. அஞ்சாம் நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் இதுவும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்துச்சுன்னா இந்த ரெண்டாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.